அப்படியா பண்ண மா இருமா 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 இருமா.
உங்க அண்ணன் அப்படித்தான் போகுது. நாளைக்கு எங்க தம்பி மேலே கை வச்சியா?
அக்கா, என்ன என்ன ஆளுமை இந்நாட்டு மன்னருக்கு அழகு செல்லனுக்கு.
விடக்கூடாது, விடவே கூடாது. கட்டி பிடித்த முத்தத்தை கொடுக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
தாசி வேசி விபச்சாரம் நம்ம இருவருமே அடிச்சுட்டு போயிட்டான்.
விடலாமா?
விடவே கூடாது.
ஆமா, அடிக்கு அடி, உதைக்கு உதை, எங்க போனாலும் அடகத்தில விடவே கூடாது.
வஞ்சத்துக்கு வஞ்சம், பழிக்கு பழி. ஓடி வாக்கா
புறப்பட்டு வாடி போவோம்.
கடவுளே கடவுளே.
மச்சான் மச்சான், ஓய் சித்தப்பா சம்தி சகலபாடியே.
வாய் டேய் ஒரு முறையா கூப்பிட்றா டே.
ஐயோ பொம்பளைங்களாடா அவளுங்கடி, சரியான அடி வலி தாங்க முடியலடா.
என்ன இப்படி அடிக்கிறாளுங்க பாயம். ஐயா ஏய் இங்கே பாரு, மண்ணை துண்ணாலும் மறைய துண்ணுன்னு சொல்லிக்கிறாங்க.
ஐயா வந்து கேட்டாடே, நம்ம அடி வாங்கின விஷயம் ஐயாவுக்கு தெரியக்கூடாது, சரிதானா? ஆமா,
நம்ம அடி அனுப்பிச்சு ஏப்பா யாருன்னு சொல்லிக்காதீங்க, கம்முன்னு இருக்கும்.
தயவு செய்து யாரும் சொல்லிடாதீங்கப்பா, நாங்க பட்ட அவமானத்தை.
அவமானம் மூடு எங்களுக்கு.
ஆ ஐயா வர்றாரு, ஐயா வர்றாரு.
ஏ ஐயோ வர
ஆ
மாலை அடி அடி.
காவல், அவர் அழைத்த நாட்டை விட்டே துரத்தி விட்டீர்களா?
போடு. ஐயோ ஐயோ, என்ன முருகர் கோயில் தாண்டி போயிருப்பாளுங்க,
அப்படியா?
ஏங்க நான் அச்சம் பாரு, பாவடை கிழிஞ்சு போச்சு அவளுக்கு.
அது வரல செத்து போய் அடிச்சும் பாரு. ஆ
அம்மா அடி அடிச்ச பாரு, பேட் சொல்லி பாரு எப்படி ஓடிட்டு பாரு.
அப்படியா?
சாமி சாமின்னு காலை பிடிச்சி கெஞ்சிரா.
காலை முடியலாளுங்க.
டேய் டேய் டேய்
ஆ
ஆமா, வத்திலாம் ஏத்துனாங்க.
ஏய் சும்மா இருப்பா.
ஏய், வத்தி ஆத்துனாங்களா?
இல்ல என்ன சாமியா நினைச்சு வத்தி ஏத்தி வச்சாங்க. கம்முன்னு இருப்பா,
டேய், இது எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே.
இல்ல இல்ல
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, விடுங்க.
ஆமா, நாலு பேர் மாலை போட்டாங்க.
ஏய் ஏய் பாராட்டு மாலை பாராட்டு மாலை அவளுங்க அடிக்கிறீங்களா?
ஏய், ஓஹோ,
முருகர் கோயில் வேலை அடிச்சுட்டு பண்ணா வயல கேட்டாங்க, என்னப்பா விஷயம்னா அடிக்கிற பாரு.
ஆமா.
ஐயோ நீ பெரிய ஆளுப்பா அப்படின்ட்டு மாலை போட்டாங்க. அடுத்து ஏய் சும்மாரியா.
அடாடாடாடா. டேய், நான் உங்களை நான் பாராட்டுகிறேன்.
ஆட்டுங்கள் ஆட்டுங்கள்,
என்னது
தேங்காய் உடச்சாங்க பாரு,
பாராட்டுங்க.
அது இல்லைங்க
ஒரே அடி தலை மேல அப்படியே தேங்காய் ரெண்டா போயிடுச்சு.
போச்சு.
தேங்காவா?
அவளை தேங்காயில அடிச்சேன் நான், தேங்காயில அடிச்சேன்.
டேய், இதெல்லாம் எங்க சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்கு.
ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் உசுப்பேத்துவாங்க கம்முன்னு.
பல பேர் பல விதமா சொல்லுவாங்க, அதெல்லாம் நீ ஏன்
அதெல்லாம்
அப்படியா?
காதுல வாங்குற, விடு.
நினைக்கூடாது.
உங்களுக்கு பயந்து ஓடினார்கள்.
ஆமா,
தேங்காய் எடுத்த
ஆமா, மைக்லயே பாட்டு பாடினாங்க.
பாட்டா?
அங்க பாட்டு கச்சேரி நடந்துக்குதுங்க சொல்றாங்க.
ஐயோ
ஓஹோ, அந்த வழியாக அடித்து துரத்தீர்கள்.
ஆ வரவே இல்லை வரவே இல்லை.
ஆமா ஆமா.
டேய், உங்களை நினைக்கும் பொழுது மனம் சந்தோஷமா இருக்கிறது.
ஏன் என்ன?
ஆமாம் ஆமாம்.
ஏனென்றால் அடித்த உங்களுக்கே இந்த நிலைமைனா
ஆமா. ஆ
பாப்பா பாப்பா
அடி வாங்கினவங்க உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறா.
இப்படியே உசு பேத்தி உசு பேத்தி உடம்ப ரணகலமாக்குறீங்க.
என்னடா
இன்னுமாடா இந்த ஊரு நம்மளை நம்புது?
யாருக்கு தெரியும்?
டே அன்பி, இருந்தாலும் ஏன் தந்தை எப்பேற்பட்டவர், சிறப்பான முறையில் நாட்டு அரசாட்சி புரிந்து வந்தார்.
ஆ ஆ ஆமாங்க.
அப்படி இருக்கும் பொழுது அவருக்கு பிறகு நான் அரசாட்சி புரிகின்ற நேரத்தில் நம் நாட்டில் இப்பேற்பட்ட பெண்களா, இந்த பெண்களை நினைக்கும் பொழுது வேதனை வேதனை வேதனை.
வேதனை வேதனை வேதனை.
அசிங்கமா அசிங்கமா அசிங்கம் அசிங்கமாக்குதுங்க.
அப்படி இருக்கும் பொழுது டேய் போனாலும் போகட்டும், நாம் நாட்டில் இப்பேற்பட்ட பெண்களே இருக்கக்கூடாது.
ஆ வரமாட்டாங்க ஐயா.
நல்லவர்களால் மட்டும் அழைத்து வாருங்கள்,
ஆ
இனிமே வச்ச ஆளுங்க.
தீயவர்களால் அடித்து துரத்துங்கள்.
அப்படியா?
இல்லை என்று வருவருக்கு வாரி வாரி வழங்க வேண்டும்.
ஆ ஆ கொடுக்குறோமோ இல்லையோ, நாங்க வாங்குறோம் நிறைய.
என்ன வாங்குறீங்க?
ஏய் முட்டை
பரிசு பரிசு.
அப்படியா?
ஆ
உடைக்காதா, முட்டை உடைக்காத.
ஆ
ஏய், நம் நாட்டில் பஞ்சம் என்பதே இருக்கக்கூடாது.
வராது ஐயா.
நான் காவலுக்கு இருக்கின்றேன், நீங்கள்
ஆ
ஆ நான் பார்த்து நான் நான் பார்த்து
காவல் இருக்க வேண்டும். நான் உள்ளே அமர்கிறேன்.
மறுபடியும் ரெண்டாவது ரவுண்டா?
டேய் ஏய், ரெண்டாயிரம் உண்டா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
இல்ல ரெண்டாவது ரவுண்டு தூங்க போறீங்களான்னு.
ஆ, அப்படி சொல்லுங்க.
அருமையா போச்சு போ.
ஐயோ
ஏய், அந்த பெண்களை தேட இங்க வர மாட்டாங்கடா.
ஆ ஆமாம்.
ஆனாலும் காவல ஜாக்கிரதையா இருக்கணும், சரிதானா?
ஆ சரி சரி, தெரியக்கூடாது.
ஐயாவுக்கு எந்த விஷயமும் தெரியக்கூடாது, மூச்சு விட்டுற போற.
ம், விட மாட்டேன் விட மாட்டேன்.
காவல்ல உசார்.
ஆ பாரா உசார்.
பாராசூர் பாராசூர் பாக்கட முக்கூர்
ஐயோ, நடக்க முடியலடி அம்மா.
ஐயோ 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 ஐயோ.
ஐயோ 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 ஐயோ, வேணாண்டி
வேணாண்டி இந்த தொழிலே வேணாண்டி.
நான் சொல்லலான்னு இருந்த நீயே சொல்லிட்டு.
நாளுக்கு நாள் மோசமா போகுது. பயந்து பயந்து ஆடுறதாங்க ஆட்டம் ஊருக்கு ஊரு.
ஏம்மா என்னடி அம்மா வந்தோம் போனோம் புடிய தாசி வேசின்னு விபச்சாரன்னு கேட்குறான்.
போற வரவளா கேள்வி
இந்த தொழிலை விட்டுலாண்டி.
இந்த தொழிலை விட்டுட்டு நாம் இருவரும் எப்படி வாழ்வது?
ம் ஐயோ அக்கா
பத்தினியா வாழணும்.
இது பத்தினியோ இந்த ஊர்ல எத்தினியோ
என்னடி?
அக்கா நம்ம இருவரும் பத்தினியே வாயின முடிவு பண்ணிட்டோம்.
கடலையோ
ஆமாண்டி.
நீ பத்தினிய, நான் டபுள் பத்தினி.
ஓஹோ,
தீந்துச்சுடா கிருஷ்ணகிரி.
ஏண்டி
பத்தினியா வாழணும்னா நம்மளுக்கு என்னடி வேலை தெரியும்?
ஐயய்யா என்ன வேலை?
ஆமாண்டி, ஒரு வேலை இருக்குடி, ஏறி வேலைக்கு போலாமே.
ஐயய்யா ஏரி வேலையா?
ஆமா ஆமாண்டி.
தலைவர் மாமா கிட்ட சொல்லி அட்டை போடணும், கிளர்க்கு பார்க்கணும்.
ஆ
ஏரி வேலை கஷ்டமா இருக்கு. நீ போனா என்னடி ஏரி வேலை தெரியும் சொல்ற?
ஆமாண்டி.
பிடிசி போட்டு அமுக்குங்க.
ஏய்
ரமேஷனா
ஓ,
ஏரி வேலை கஷ்டமா இருக்குமே. நாங்க
ஏரியாவில் அவ்வளோ கஷ்டமா சொல்லிக்கிறாங்க.
என்ன ஏரி வேலை அவ்வளவு கஷ்டமானு கேக்குறியே? போய் பாருங்க, நம்ம தாய்க்குள்ள எவ்வளவு ஜென்மத்தை ஒரிக்கிறாங்க தெரியுமா? அதுக்கு முன்னையாவது பத்து மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல ஆறு மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
ஆறு மணிக்கலாம்
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது, அங்க போட்டா எடுத்துறாங்களாம்.
ஆ
படுத்து பாய சுத்தது கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுந்தானு பாக்கத்துல மூஞ்சி கூட கழுத்து கிடையாது. காலைல எழுந்த உடனே போட்டா எடுத்துட்டாங்களா அப்படியே பேய் மேறி போய் நிக்குதுங்கப்பா.
நிக்குது.
ஆறு மணிக்கு போட்டா எடுத்துட்டு எட்டு மணிக்கு கெட்டப்புறம் மம்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா ஆறு மணி நேரம் கெட்டப்புறம் போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்கினாங்கன்னா
அரைபாண்டு மண்ணு தேரலாங்க.
அவ்வளோ காய்ச்சல் பழகுதுண்ணா.
உடனே மத்த நாள் எங்க பாக்குறாங்க, பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ம்
பத்து பேருக்கு ஒரு குரூப்பு,
ஏய் பத்து பேர் இல்லைமே, இப்பெல்லாம் இருபது பேர்.
நாலு குடும்பம் கட்டுது போ.
ஐயா ஆமா மாத்திட்டாங்க.
இப்ப இருபது பேரா உக்காயின்னு வாயை வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன செய்யறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உக்காயின்னு சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
அப்போ ஆனா கஷ்டம் தானா? சரி, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியுது?
ஆமா ஆமா, நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
தெரியும் சொன்னாங்க ஒருத்தர்.
என்னண்ணே
நீயா நீ ஏறிலாம் போய் செய்றீங்களாமே?
நானும் அன்னி ஏரி உள்ள செய்யல, மதுவாண்டு செய்யறேன், வந்து பார்த்துட்டு போ.
நேச்சுலாம் சொல்றேன் பாரு, எது சொன்னாலும் அப்படியே போடா பல மதுவில் செய்யறேன்னு சொல்லி வர.
ஆ ஏரியில செய்யறாங்களா? என்னடா மறுபடியும் வந்துக்கிறாளுங்க அவளுங்க?
தெரியலடி.
ஐயோ, அதில் கூட
ஐயா நாங்க இருவரும் திருந்திட்டோம்.
யாரா உங்களை கையெடுத்து கும்பிட்றேன், தயவு செய்து இங்கிருந்து போயிடுங்கம்மா.
நாங்க இருவருமே திருந்திட்டோம். உங்களை கையெழுத்து கும்பிட்ற நாங்க இருவரும் திருந்திட்டோங்க.
ஆமா முடியலம்மா, ஆமா முடியல.
சொல்லுங்க சொல்லு அக்கா.
யார் திருந்திட்டீங்க?
நாங்க இருவருமே திருந்திட்டோம்.
குடிகாரன் திருந்திட்டான்னு சொல்லி நாங்க நம்புவோம், திருடரானே திருட திருந்திட்டான்னு சொல்லி நாங்க நம்புவோம்.
நம்புறீங்க நம்புறீங்க?
ஆனா நீங்க திருந்தன்னு சொன்னா சத்தியமா நான் நம்ப மாட்டோமா?
ஐயோ அப்படி சொல்லாதீங்க.
ஆஹா
சத்தியமா நாங்க இருவரும் அந்த தொழிலை விட்டுட்டோம்.
உங்க சந்தேகத்தை தீர்க்கணும்னா இப்ப பாருங்க ஐயா, இத பாருங்க.
ஆ
நாட்டு மக்களே
அம்மா தாய் குலமே, நாங்க இத்தனை நாட்களாக தாசி தொழில் தாமா செஞ்சோம். எப்பொழுது நாட்டு மன்னர் பெண்ணா பிறந்தா பத்தினியா வாழ வேண்டும் என்று உரைத்து விட்டாரோ, இப்ப நாங்க பத்தினியா வாடுறோம்.
அவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நாங்க இருவரும் திருந்திட்டு நாங்க பத்தினியே வாழ போறோம்.
நாங்க பத்தினி, நீங்க அனைவரும் கை தூங்குமா?
கை தூக்குங்க தாய் குலமே, கை தூக்குங்க,
அம்மா கை தூங்குமா?
ஒரே
கை தூக்கு.
டே நீங்களாவது கை தூங்குங்களே.
ஒரு ஓட்டு கூட கிடையாது, ஒரு ஓட்டு இல்லை.
மாமனா
யாருன்னா கை தூங்கலதா மாமா?
ஒரு ஓட்டு கூட கிடையாது.
கை தூங்குங்களே.
ஒரே ஒரு ஆள் தான் தூங்குறாரு.
அது கூட செல்லாத ஓட்டு போ, அது வேற ஊர் ஓட்டு.
செல்லாத ஓட்டுற நல்ல ஓட்டுற பாய்.
அது
டாடா ஏசி வச்சுக்கிற நல்ல ஓட்டுற பாய். அது பஞ்சு ஓட்டுமா.
ஆ அது கூட இறக்கிச்சு கைய.
கூட ஏமா கண்ணாடி கால் போறாமா, நீயாவது கை தூக்க.
கை தூக்குறியா ஜக்காத்துக்களை? நாங்க திருந்திட்டோம். ஏய் தூக்குறியா ஜக்காத்துக்களை?
தூக்க மாட்டியா?
கை தூக்குறீங்களா இல்லையா?
வந்தனா என் சக்காத்தி குமுறி போடுவோம் நாங்க.
ஏய், உலகத்துல நல்லவன் கெட்டவனு
ஆ
அதை ஒருத்தர் தூக்குறாரு பாரு,
எல்லாருக்குமே தெரியும். அதனால தான் கை தூக்கல.
மாமன் தூக்கு.
உங்களுக்கு ஓட்டே கிடையாது. இப்ப பாக்குறியா?
இந்த சோடா அப்படி கண்ணு கறி என் ஜக்காத்து கை தூக்குறது. ஏய்
தூக்க மாட்டான் என் சக்காத்தி.
இப்ப எங்க ஓட்டு பாக்குறியா? அம்மா தாய் குலங்களே, ஐயா இளைஞர்களே, இவங்களா திருந்தவே இல்லை. இவங்க ரெண்டு பேரும் கை தூக்குங்க.
மொத்த பேரும் கை தூக்கு. ஐயோ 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 அம்மா,
சூப்பரு சூப்பரு சூப்பரு.
காலையில இந்த ஊர்ல நான் சும்மா
ரெண்டு கை தூக்குது பாரு.
ஏய்,
விட்டுட்டு போனேன்.
என் சக்காத்தி
டபுள் ஓட்டு, டபுள் ஓட்டு.
வாங்க
நீங்களா என் கோயா பக்கம் தானே வரணும். ஒருத்தர் ஒருத்தர் என் தொட்டிலே அமுக்குறேன். வாங்க
பெரிய
வாங்க.
ஏய், மரியாதை சொல்றேன், போக முடியுமா முடியாதா?
தொட்டிடா ரெண்டாவது ஏஞ்சி
ஐயா, இத பாரு, நான் திருந்துட்டேங்க, உண்மையா திருந்துட்டோம், பிராமிசா திருந்துட்டோம்.
ஆ
உன் மேல ஆன
அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுட்டீங்களா?
சத்தியமா சொல்றோம்.
இப்ப மன்னரை பார்த்து மன்னிப்பு கேட்கணும்,
இதுக்கெல்லாம் காரணம் அவர் தானே,
மன்னிப்பு கேட்கணுங்க.
அவ்வளவுதானே?
அவர் தானே.
மன்னிப்பு கேட்டு இந்த நாட்டை விட்டு நாங்க போயிடுறோங்க.
இந்த இடத்துல இருக்கக்கூடாது,
ஆஹா
இருக்க மாட்டோம்.
நாட்டை விட்டா ஓடிடணும்.
போயிடலாம்.
ஓடிடணும்.
சரிதானா?
ஆ
வேணா
மன்னிப்பு கேட்டு உடனே கிளம்பு.
சரிங்க.
போ போனா போனா போலாம்.
போ.
வேணா வேணா.
ஏடி தங்க, மாமா உள்ள என்ன செய்து கொண்டிருக்காரு பாரு.
ம் இதோ பார்க்கிறேன்.
நம்ம செல்ல மாமா அவர் தாண்டி.
ஏய், யாரு?
என்னடியா?
ஏய், யாரு மாமா நீங்க?
ஐயா இல்லங்க,
எங்கதான் எங்க சொல்றாங்க
அங்க மாமா உன்னை போய் மாமான்னு சொல்ல முடியுமா?
ஆ அதான் கேட்டேன். பிச்சு விட ராஸ்கல்.
அக்கா மீண்டும் மன்னர் நல்ல உறக்கத்தில் இருக்கிறார்.
என்ன
இதுதான் சமயம்.
சொல்லுக்கா.
ஆடி பார்த்தோம், பாடி பார்த்தோம், அவன் அதுக்கெல்லாம் மடங்கவே இல்லை.
நம்ம வழியில வீழியாம என்ன வழி?
ஒரே ஒரு வழி தாண்டி இருக்குது. வாடிக்கிட்ட
ம் அதேதான்.
என்ன கிராக்கி சுமாரா?
விட மாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். தாசி வேசி விபச்சாரி நாய்களை என்று உரைத்தது நீதானடா. இன்று
அக்கா
என்னடி
ஏண்டி என்ன
ஏதோ பார்த்து பயந்துட்டு இல்லை, நான் வார்த்தா கொட்டிக்கு போறேனா?
நான் பயப்படலடியா.
ஆ
என்ன போக சொல்லிட்டு முன்னாடியே நீ போயிட்டேன். அவனா நான் என்ன அம்மா உன்னை நம்ப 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 முடியலடியம்மா உன்னை.
ஐயோ வாரி கொட்டிக்கிறேன் நான்.
இத பாருடி,
ஆமா அக்கா என்ன எடுத்துட்டு வர சொன்ன என்ன இது?
இது என்ன தெரியுமா?
என்ன இது?
இதுதான் அஞ்சனமை
மையா அத்தனை மையா?
மூளைக்காட்டு மை,
ஆமாண்டி,
என்னக்கா சொல்ற?
மூளைக்காட்டு மை இது தாண்டி.
நம்ம அம்மாவெல்லாம் வச்சிருந்தாங்களா?
ஆமா. வாழடி வாடி அந்த மையம் போட்டு தாண்டி. ஆமா, இளைஞர்லாம் மடக்கிறது.
நிஜமா சொல்ற?
பொம்பளைங்க கூட ஆம்பியான அப்படி மடக்கி வைக்கிறது, மை தடி விடணும். ஆமா சொல்றதை கேட்டுக்குங்க.
எங்க கிட்ட வாங்க, மை எங்க கிட்ட இருக்கு. முந்தால முடிச்சுக்கலாம். ஆம்பளை எங்கேயும் போக மாட்டான்.
இந்த மை அழகு சில தலையில் தேய்ச்சா போதும், அவனை தேடி நம்ம ஏன் போனோம்?
போதும். நம்ம தேடி நிஜம் நிஜமா சொல்றீங்க
அவனே வரும். அம்மா உங்களுக்குலாம் கூட வேண்டாம் சொல்லுங்க. பொம்பளைக்கெல்லாம் ஃப்ரீ தான், நூறு ரூபாய் கொடுங்க. ஆம்பளைக்கெல்லாம் ஐநூறு ரூபாய், பொம்பளைக்கெல்லாம் நூறு ரூபாய் இருந்தா போதும். ஆமா, ஆ
அக்கா? இந்த மைய அவன் தலையில தேய்க்கிறோம், நம்ம நினைச்சதை சாதிக்கிறோம்.
சாதிக்கிறோம்.
எடு.
கொஞ்சமா எடுத்து அதிகமா தேய்க்கிறோம்.
இனி அவனே வர போறான், நாங்க ஏன் போக போறோம்?
எவ்வளவு அடி அடிச்சா எங்களை. ஆ நீங்க தான் சிரிச்சுங்களை கை தூக்காத.
தன்னால நம்ம வலையில வந்து விழுவான். அவனை
ஆமாடி.
ஏய் மேக்கப் பண்ணிக்கடி.
விடலம்மா, அழகமே பண்ணிக்கிறேன் பண்ணிக்கிறேன்.
ஐயோ வேர்த்தா ஊத்துதுடி.
என்ன இது? அரண்மனைக்கு புறப்பட வேண்டும். புற என்ன இது? அழகு வாழ்ந்த சிலைகள். இந்த சிலைகளை நான் இதுவரை பார்த்தது கிடையாது.
மை வேலை செய்யுது.
அடடா, எந்த அளவுக்கு அழகாக இருக்கிறார் பெண்ணே. ஏய் பெண்ணே, பெண்ணே, பொம்மை கிடையாதுப்பா.
ஐயோ.
கண்ணே பெண்ணே, அடடா, எப்படி பட்டாம் பூச்சி போலல்லவா விரித்து பறந்து கொண்டிருக்கிறார்கள்.